Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊருக்கு நடுமையமாக அமைந்திருக்கக்கூடிய சுத்தமான செம்மண் பூமி. கரண்ட்டில் வந்து செவந்திப்பூ, தக்காளி, கத்திரிக்காய், வெண்டிக்காய் இந்த மாதிரி ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு சுத்தமான செம்மண் பூமி விலைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல்லேருந்து வத்தலக்குண்டு போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் போகக்கூடிய ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் மண்பாதையில் ஊருக்கு மத்தியில் வந்து இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் கிணறு, போரு, இலவச மின்சாரம் எல்லாமே சேர்ந்து இப்போ கரண்ட்டில் வந்து விவசாயம் பண்ணிக்க இருக்கக்கூடிய ஒரு நிலமாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது சுத்த செம்மண் பூமி. நம்ம சேம்பர் சேம்பர் சொல்லுவாங்கள்ல, செங்கக்கால வாசல், அதுக்கே நம்ம இந்த மண் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பியூர் ரெட் சாயில் மண்ணுங்க. வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம இடமும் இல்லை, நம்ம இடத்த சுற்றிலும் இருக்கக்கூடிய அத்தனை இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. வீடியோ ஜூம் பண்ணி கேட்டிங்க பார்த்தீங்களா, அதுதான் ஊர். ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி அப்படியே நம்ம இடத்துக்குள்ளே நீங்கள் நடந்துக்கலாம். அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு இடம் வந்து அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு ஏற்ற இடமா நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம பையர்ஸ் நிறைய பேர் நம்மகிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. ஒரு ஏக்கர், ஒன்றரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர் இந்த ரேஷியோவில் மட்டும் ஊரை ஒட்டி ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு ஃப்யூச்சரில் பிளாட் பர்பஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டால், மேக்ஸிமம் அவங்களோட பட்ஜெட்டு முப்பது லட்சம், முப்பத்தஞ்சு லட்சம், நாற்பது லட்சம் இந்த ரேஷியோக்குள்ளே தான் அவங்களோட பட்ஜெட்டு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மகிட்ட இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். அந்த ஒரு முப்பத்தஞ்சு லட்சம், நாற்பது லட்சம் கையில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஏக்கர், ஒன்றே கால் ஏக்கர் இந்த மாதிரி, ஒன்றரை ஏக்கர் இந்த மாதிரி இருந்தால் எடுத்து கொடுங்க. ஒரு கேணி சர்வீஸ் இல்லை போர் சர்வீஸு, ஊரை ஒட்டின தோட்டமாக இருக்கணும், செம்மண் பூமி, இந்த மாதிரி ஒரு சில பல ரெக்வஸ்ட்லாம் வச்சாங்க. அவங்களுக்காண்டி தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கக்கூடிய இடம் தான் இந்த இடம். இதனோட ஒரு விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சென்டுக்கு முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. அப்போ ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. சரிங்களா? இதில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம பையர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் ரேஷியோக்குள்ளே தான் கேட்டாங்க. அப்போ ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்றப்ப நம்ம பட்ஜெட்டுக்கு மீறி போயிடும். அதனால் நம்ம தோட்டத்துக்காரங்கிட்ட நம்ம ஒரு ஒரு கோரிக்கையுமே நம்ம வச்சுருக்கோம், நிபந்தனையுமே. எனக்கு ஒரு ஏக்கர் மட்டும் தனியாக பிரித்து கொடுக்குற மாதிரியும் நான் கேட்டிருக்கேன். அந்த முப்பது சென்ட் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, ஒரு ஓரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அது போக அந்த ஒரு ஏக்கரை மட்டும் நீங்கள் எனக்கு தனியாக சர்வே பண்ணி அளந்து பிரித்து கொடுத்துருங்க. அதுக்கு நீங்கள் ஒரு பத் பத்தடி பாதையுமே நீங்கள் வந்து செப்பரேட்டாகவே நீங்கள் வந்து எங்களுக்கு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கோம். அதுக்குமே லேண்டு ஓனருமே ஓகே தான் சொல்லியிருக்காரு. ஒரு ஏக்கர் மட்டும் செப்பரேட்டாக பிரித்து கொடுத்து பத்தடி பாதையுமே நம்மளுக்கு கொடுத்துருவாரு. சரிங்களா? இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய கேணி ஒன்று அமைஞ்சிருக்குங்க. கேணியில் வந்து தண்ணி வந்து போதுன்ற அளவுக்கு இருக்குது. இது போக செப்பரேட்டாக ஒரு போருமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த போரில் பார்த்தீங்கன்னா இப்போ யூஸ் பண்ணல. போரில் வந்து தண்ணி மேலாக கிடக்கு. கே கேணியில் வந்து போதுன்ற அளவுக்கு தண்ணி இருக்கனால இதை வச்சு இந்த ஒரு ஏக்கருக்கும் இந்த முப்பது சென்ட்டுக்கும் சேர்த்து விவசாயம் பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய கே கிணறு வந்து இதுதாங்க. அந்த கிணறு தான் பாருங்கள். தண்ணி வந்து ஓரளவுக்கு நமக்கு இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு போர் வந்து இப்போதைக்கு தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து போரை ரெடி பண்ணி நீங்கள் போர் மோட்டர் ஓட்டிக்கலாம். இதில் ஒரு குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு வந்து பங்கு கிணறு தாங்க, தனி கிணறு கிடையாது, பங்கு கிணறு. ஆனால் போர் வந்து செப்பரேட்டாக தனி போரே வச்சுருக்காரு. ஆனால் கிணத்துல வந்து கூட்டு கிணறு தான். இந்த ஒரு ஏக்கர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய், செவந்தி பூ இந்த மாதிரி ரெண்டு விவசாயம் பண்ணியிருக்காரு. அந்த முப்பது சென்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் வந்து நம்மளுக்கு விவசாயம் பண்ணியிருக்காரு. அந்த மாட்டு தீவனம் தான் அதை பார்த்துக்கிறீங்க வீடியோவில். அது பின்னாடி மூலையில் கோயில் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் ஊர். ஊரும் தோட்டமும் ஒன்று. இன்றைக்கி நீங்கள் அதுக்கு நீங்கள் ஒரு முப்பது அடி பாதை ரெடி பண்ணி முப்பது அடி பாதை பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி அதை சேல்ஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சென்ட் எப்படி பார்த்தா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் போகும். இவங்களை பொறுத்த சில பேர் கேட்குறீங்க, ஏன் அதை வந்து அவங்களே செய்ய வேண்டியதானே, தோட்டத்துக்காரங்களே செய்ய வேண்டியதானே, ஏன் வந்து அவங்களே பிளாட் போடலாம் அப்படின்னு கேட்குறீங்க. பிளாட் போகிற அளவுக்கு வசதி இருந்தால் அவங்க தோட்டத்தை விற்கின்ற அவசியமே கிடையாது. அதை முதல் புரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, கால் பண்ணியுமே கேட்குறீங்க, நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போகும்னு சொல்கிறீங்களே சென்டு, அப்போ அவங்களே கூட வந்து பிளாட் போட்டு விற்கலாம்ல, ஏன் விற்க மாட்டாங்க கேட்குறீங்க. பிளாட் போகிற வசதி இருந்தால் அவங்க வந்து இடம் வைக்க மாட்டாங்க. இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்ட் கூட தெரியாமல் நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க நம்மகிட்ட வந்து. அது வந்து இது ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர் இதே கேள்வி தான் நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க, அதனால சொல்கிறேன் நான். பிளாட் போடலாம், முப்பது அடி பாதை வாங்கணும் தனிப்பட்ட முறையில் பக்கத்து இடத்துல. அதுவுமே வந்து நம்ம இடத்த ஒட்டி ஒரு ஏக்கர் முப்பது முப்பது சென்ட்டை ஒட்டி ஒரு இருபத்தேழு சென்ட் ஒன்று, ஒரு ஐம்பது சென்ட் ஒன்று இதுவுமே விலைக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த லேண்டை வாங்கிட்டீங்கன்னா அதையுமே நம்ம தொடர்ந்து கண்டிப்பாக அதுவும் வாங்கிட்டோம்னா நீங்கள் முப்பது அடி பாதை போட்டு பிளாட்டை பிரித்து விற்றுக்கலாம். ஊரடி தோட்டம் தான். அதுபோக பஸ்ஸை விட்டு இறங்கி நம்ம தோட்டத்துக்குள்ள பக்கத்தில் வந்துக்கலாம். ஒரு ஒரு நூறு அடி தான் மண் பாதையுமே கூட. நம்ம வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி இதுக்கு உங்க கேட்கக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் வேணுமா எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு ஏக்கர் மட்டும் போகணும்னா ஒரு ஏக்கர் மட்டும் உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே பிரித்து நீங்கள் வாங்கிக்கலாம். டாக்குமெண்ட் செலவோடு சேர்த்து உங்களுக்கு இதுக்குள்ளேயே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோடு சேர்த்து நம்ம உள்ளடிக்கலாம். வேறு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயும் கூட நம்ம குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. நேரில் வந்து பையர் வராமே நேரில் உட்காந்து குறைச்சி பேசி கொடுக்குன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வாங்க, இடத்த விசிட் பண்ணுங்கள். இடத்த விசிட் பண்ணிவிட்டு ஒரு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நம்ம உடனே அவங்கள்ட்ட டாக்குமெண்ட் வாங்கி நம்ம படித்து பார்த்துட்டு நம்ம லீ ஈஸி போட்டு பார்த்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஓகே விவசாயம் தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.